என்னுடைய வாழ்க்கையை பிரதிபலித்த மாதிரி கவிதைகள் இதில் இருந்துச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த சிறிய வட்டம் நிலா, பெரிய வட்டம் வானம், கிணற்று தவளைக்கு. என்னுடைய லைஃப்பில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா நான் அதை பார்த்தேன். அந்த கிணற்று தவளைன்றது நான் தான். அந்த சிறிய வட்டம் நிலா அப்படின்றது என்னுடைய ரிலீஸ் ஆகாத அந்த படம். அந்த பெரிய வட்டம் வந்து மற்றது எல்லாமே cinema, அடுத்த படம், அடுத்த ஸ்டெப்பு, வாழ்க்கை எல்லாமே. அதுக்குள்ளே போகிறதுக்கு இந்த சிறிய வட்டத்தை தாண்டி தான் நான் போக முடியும். பயமாக இருக்குது. அந்த சிறிய வட்டத்துக்குள்ளே போகிறதுக்கே எனக்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங் தேவைப்படுது. அனைவருக்கும் வணக்கம். A very good evening to each and every one here. இங்கிலீஷில் பேசணும்னு லிங்கு பயந்துட்டாருன்னு நினைக்கிறேன், அதுக்காக தான் பேசினேன். ஆனால் உண்மையிலேயே why me, எதுக்கு என்ன கூப்பிட்டு இந்த நூலை வெளியிட சொல்கிறாங்க? எவ்வளோ பேர் இருக்காங்க அவருடைய வட்டத்திலே, இவர் இருக்கார், அவர் இருக்கார் அப்படின்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. என்னுடைய நண்பன், என் நண்பன் நம்மாழ்வார் லிங்குசாமியின் பெயரிடப்படாத ஆறுகள் எனும் நூலை நான் தான் வெளியிடணும். நான் ஏன் வெளியிடணும்னு ரெண்டே பேர், அந்த ரெண்டு பேர் நானும் என் நண்பனும். என்னை தெரியுமா? உங்கள் நிறைய பேருக்கு என்ன தெரியாது. நான் சிரித்து பழகி கருத்தை கவரும் ரசிகன் என்று என் நண்பனுக்கு நல்லா தெரியும். உங்கள் கவலை மறக்க கவிதை பாடும் கவிஞன் என் நண்பன் எனக்கு நல்லா தெரியும். அதனால்தான் நான் இங்கே இருக்கேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியுமா, 4 AM friend அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4 மணிக்கு நம்ம எழுப்பி என்ன வேணாலும் பேசலாம், சோகத்தை சொல்லலாம், சந்தோஷத்தை சொல்லலாம், லவ் சொல்லலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். அதுக்கு ஒரு தகுதி இருக்குது. அந்த தகுதி இருந்து தான் 4 AM friend. அவருடைய 4 AM friend நான் தான். மெடிடேஷனுக்காக அந்த டைமில் எந்திரிப்பார், எனக்கு ஒரு மெசேஜ் போடுவார், பிரதர் ஃப்ரீயாக இருந்தால் கூப்பிடுங்க, ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிடுங்க. அந்த மாதிரி ஒரு 200 மெசேஜ் என் ஃபோனில் இருக்குது. என்னுடைய 7 AM friend அவர். ஏன்னா நான் ஏந்திரிச்சு குளிச்சு ரெடியாகி ஒரு 7 மணிக்கு மேலே அவருக்கு நான் ஃபோன் போடுவேன். நிறைய பேசுவோம். என்ன பேசுவோம்? நாட்டு நலன் பற்றி பேசுவோம், cinema பற்றி பேசுவோம்.
என்னுடைய படங்கள் பற்றி, அவருடைய படங்கள் பற்றி அவர் ஒரு கதை சொல்லுவார், நான் கதை சொல்லுவேன். மணி சார் பற்றி பேசுவோம். எங்களுக்கு ஒரு டைரக்டர்ஸ் குரூப் இருக்குது, ஒரு 8-10 பேர் அதில் இருக்காங்க. அதில் அடுத்தது என்ன அப்படின்னு பேசுவோம். உண்மையை சொல்லணும்னா அவர் பேசுவார், நான் நிறைய கேட்பேன். ஏன்னா அவருடைய பேச்சில் அவ்வளோ ஒரு சுவாரஸ்யம் இருக்கும், என்னை சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு சீரியஸ் இஷ்யூவாக இருந்தால் கூட ஒரு பஞ்ச் லைன் ஒன்று சொல்லி என்னை சிரிக்க வைப்பார். பஞ்ச் லைன் ரொம்ப ஈஸியாக வந்துக்கிட்டே இருக்கும். என்னுடைய நலனில் மிகவும் அக்கறை உள்ளவர் என்னுடைய நண்பன் லிங்குசாமி. என்னுடைய cinema பயணத்தில் என்னுடைய திரைக்கு வராத ஒரு படத்தை, அந்த படத்தின் மேலே அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அந்த படத்தை பற்றி அவர் நிறைய பேர்கிட்ட பேசி அந்த படத்துடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ண ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. அந்த படம் வரும்னு மிகவும் நம்பிக்கையோடு இருக்கிற ஒரே ஒருத்தர் ஆக்சுவலாக அவர் மட்டும்தான், என்னுடைய நண்பன். இது எங்களுக்குள்ள ஒரு 5 இயர்ஸாக போயிட்டு இருக்கு. ரொம்ப நாளாக தெரியும், பட் இந்த ஈக்குவேஷன், இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 இயர்ஸ் இருக்குது, 5 இயர்ஸாக போயிட்டுருக்கு. அதனால தான் நான் இங்கே நின்றுட்டுருக்கேன். இந்த வெளியீடு எல்லாமே. அப்படி இல்லைன்னா கூட நான் அங்கே உட்காந்துருப்பேன் அவருக்காக இன்னைக்கு. அது மட்டும் நல்லா தெரியும். அவர் பேச்சில் வந்து ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னு நான் சொன்னேன்ல, அந்த பஞ்ச் லைன் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அவர் இந்த ஹைக்கூ ஸ்டைல் கவிதைகள் எழுதியிருக்காருங்கிறது எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை. இருந்தாலும் இந்த நூலை முன்கூட்டியே படித்தப்போ எனக்கு என்ன இப்படி ஒரு சிந்தனை, என்ன இப்படி ஒரு கற்பனைன்னு எனக்கு தோணிச்சு. என்னுடைய வாழ்க்கையை பிரதிபலித்த மாதிரி கவிதைகள் இதில் இருந்துச்சு. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த சிறிய வட்டம் நிலா, பெரிய வட்டம் வானம், கிணற்று தவளைக்கு. என்னுடைய லைஃப்பில் நடந்துட்டு இருக்கிற ஒரு விஷயமா நான் அதை பார்த்தேன். அந்த கிணற்று தவளைன்றது நான் தான். அந்த சிறிய வட்டம் நிலா அப்படின்றது என்னுடைய ரிலீஸ் ஆகாத அந்த படம். அந்த பெரிய வட்டம் வந்து மற்றது எல்லாமே cinema, அடுத்த படம், அடுத்த ஸ்டெப்பு, வாழ்க்கை எல்லாமே. அதுக்குள்ளே போகிறதுக்கு இந்த சிறிய வட்டத்தை தாண்டி தான் நான் போக முடியும். பயமாக இருக்குது. அந்த சிறிய வட்டத்துக்குள்ளே போகிறதுக்கே எனக்கு ஒரு ஆம்ஸ்ட்ராங் தேவைப்படுது. அதை படிக்கும்போது எனக்கு அது தோணுச்சு. நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கேன் வேறு ஃபோனில். இன்னொரு ஹைக்கூ, அமைதியாகிவிட்டது மைதானம், அமைதியாகிவிட்டது மைதானம், ஆவலில் கூடைப்பந்து வலை, சற்று நேரத்தில் பௌர்ணமி. இந்த கூடைப்பந்து வலை மேலே பௌர்ணமி நிலா வந்து நிற்கும் போது அந்த கூடைப்பந்து வந்து நின்ன மாதிரி அந்த வலையை ஃபீல் பண்ணுது அப்படின்னு தலைவன் எழுதியிருக்கான். அதில் நான் என்ன யோசிச்சேன்னா, அது பியூட்டிஃபுல்லான ஒரு இமேஜினேஷன். அதை தாண்டி நான் என்ன யோசித்தேன், தலைவன் சினிமாவில் பூந்து விளையாடுவான், பில்லியர்ட் ஸ்னூக்கர் விளையாடுவாருன்னு தெரியும், பாஸ்கெட் பால் கோர்ட் பக்கம் அவர் போனதே இல்லை, எப்படி இதை யோசிச்சார் அப்படின்னு நான் யோசித்தேன். ஆனால் அந்த இமேஜினேஷனுக்கு உண்மையிலேயே இன்னொன்று தீக்குச்சி உரசிய அதே கணத்தில் வானில் மின்னல் அப்படின்னு எழுதியிருக்காரு. எனக்கு உண்மையிலே ரன் படம் பார்த்த ஒரு எஃபெக்ட் இதில் எனக்கு கிடைச்சது. தீக்குச்சி உரசிய அதே கணத்தில் வானில் மின்னல். எனக்கு இது படித்தப்ப என்ன தோணுச்சுன்னா, இதில் இவர் ஒரு ரொமான்டிக் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எந்த நேரத்தில் அந்த தீக்குச்சி உரசி இருக்கும், ஒரு வயலன்ஸ்க்கு உண்டான ஒரு தொடக்கமாக இது இருக்கலாமா, இதை படமாக்கி, இது வந்து என்னுடைய அடுத்த ஸ்கிரிப்டில் ஒரு சீனாக இதை எழுதி இதை படமாக்கி என் தலைவனுக்கு போட்டு காமிக்கணும்னு நினச்சேன். அவர் கோச்சிக்க மாட்டாருன்னு தெரியும் எனக்கு. இந்த கற்பனையெல்லாம் எனக்குள் தூண்டிய இந்த நூலை படிக்கும்போது உங்களுக்கும் பல கற்பனைகள் தூண்டப் போகும் என் நண்பன் என் லிங்குசாமி அவர்களுக்கு நன்றி, வாழ்த்துக்கள். அண்ட் இந்த புக்கு உண்மையிலே எனக்கு முன்கூட்டியே நான் படித்தப்போ இன்னொரு 20 ஹைக்கூ இதில் இருந்திருக்கலாமோ, ஒரு பேஜில் இன்னும் 2 இருந்திருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. அதையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த தில்லான மோனாம்பாலில் கேட்குற மாதிரி இந்த நாயனத்தில் மட்டும்தான் வருதா, அதில் யார் போய் பேசினாலும் கவிதை வருது. அது சொன்னார் பாருங்க, இவர் எழுதின கவிதை வந்து அந்த மைதானம் காலியாகி இருந்தது, அதில் அந்த கூட பேஸ்கெட் பால் கூட நிலா சொல்லி அந்த படமும் அப்படியே பார்த்து நம்மளை வியக்க வச்சுருந்தாங்க. அது சொல்லி முடிச்சுட்டு அதை அவர் விடலை, ஒரு ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னாரு, ஒரு வார்த்தை, சிறிய வட்டத்துக்குள் ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னாரு. ரொம்ப பேர் கவனிச்சிக்கலான்னு தெரில. சரி, வீட்டில் போய் சொல்லுங்கள். கொஞ்சம் ரெஸ்பாண்ட் பண்ணி. எங்களுக்கு என்ன பெரிய கஷ்டம்னா உங்கள் முகபாவமே தெரிய மாட்டேங்குது எங்களுக்கு. நான் ரொம்ப பயப்படுறேன். ஏன்னா இந்த லைட்டு மாதிரி உங்களுக்கு லைட் இருந்தால் தான் உங்கள் முகம் எங்களுக்கு தெரியும். அதாவது சிரிக்கிறீங்களா, கோவப்படுறீங்களா, கட்டு கட்டுன்னு உட்காந்துருக்கீங்களா, பக்கத்தால் இப்போ முடிச்சிருவாங்க கவலைப்படாத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்களா, எங்களுக்கு தெரியணும். அவர் சொல்லி முடிச்ச உடனே அடுத்த நிமிஷம் எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுங்களா? அந்த ஆம்ஸ்ட்ராங்கிற வார்த்தையை போடுறாரு பாருங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, கவிதையை படிச்சுட்டு இருக்கப்பவே நமக்குள்ள ஒரு கவிதை உருவாகணுங்க. அதான் நல்ல விஷயம். நல்ல படத்தை பார்த்துட்டு இருக்கப்ப ஒன்றை ஒன்று பிறப்பித்தல் தானுங்க, அதுதானே சிறப்பு. நல்ல காட்சி வர்றப்ப தோய்ந்து ரசிச்சுக்கிட்டு இருப்போம்ல. அப்போ பக்கத்தில் சில பேர் முறுக்கு வாங்கி திம்பாங்க பார்த்துருக்கீங்களா? பலார்னு இறுக்கி புல்லாம் போல தோணும். நான் இப்போ ராஜபாட்டு ரங்கதுரை பார்த்துட்டு இருக்கேங்க, பழைய ஒரு தேட்டரில் உட்காந்து. அவ்வளோ சோகமான சீனு, கண்ணு கலங்குது. அம்மம்மா தம்பி என்று நம்பிங்க பாட்டுக்கு என் பக்கத்தில் ஒருத்தர் 4 முறுக்கு ஒன்றா வாங்கி தின்னுட்டு நான் அப்படியே கோவத்தோடு ஒன்று திரும்பி பார்த்தேங்க. அப்படின்னு என்கிட்ட கேட்டான்.
நான் என்ன செய்ய, உனக்கு கடவுள் நாக்கு மட்டும்தான் படைச்சாரா? இது அவரே கேட்குறாருங்க. வெறும் நீ வந்து நாச்சுவைக்காக பிறக்கலடா, கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு பாரு அப்படின்னு என்ன அருமையாக சொன்னார். அதே மாதிரி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம், விவேகானந்தர் அமெரிக்காவில் பேசுனது சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்ன்னு சொல்கிறாங்களே தவிர அவர் முழுமையாக என்ன பேசினார்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? அவர் பேசுனது புத்தகமாக வந்திருக்குங்க. என்ன தலைப்பில் பேசினார் தெரியுமா? கிணற்று தவளை, அந்த தலைப்பில் தான் பேசினார். கிணற்று தவளை, அந்த அந்த கதை தெரியும் உங்களுக்கு. அந்த மான அதில் பேசுனது ஒன்றும் இல்லை. கடல் தவளை வந்துச்சு, இந்த கிணத்தவளை கேட்டுச்சு, எங்கேருந்து வர்ற? கடல்ல இருந்து. எவ்வளோ பெருசு இருக்கும்? உடனே அது பெருசாக இருக்குன்னுச்சு. இந்த இவ்வளோ பெருசு இருக்குமா? இப்படி தாண்டி காட்டுச்சு. பெருசியா அப்படின்னு. நான் அங்கே இப்படி போய் இப்படி போய் இவ்வளோ பெருசு இருக்குமா? ஏய் அது பெருசு. கடல் நான் எப்படி சொல்லுவேன்? அந்த கிணத்தவளைக்கு கோவம் வந்துருச்சுங்க. நீ முதல்ல இங்கேருந்து போ, இல்லாத ஒன்றை சொல்லி என்னை நீ குழப்ப பார்க்குற, கடல்னு ஒன்று கிடையாது. இதோடு ஆரம்பிக்கிறாருங்க. ஏன் தெரியுமா? நீங்கள் நினைக்கிறீர்கள் உங்கள் நாட்டுக்காரர்கள் தான் அறிவாளிகள் என்று. இல்லை, கடல் இருக்கிறது, அந்த நாட்டிலிருந்து நான் வருகிறேன், ஞானிகள் பிறந்த தேசத்திலிருந்து வருகிறேன். இதாங்க அந்த பேச்சு. விவேகானந்தர் இந்த பல பேர் வள்ளுவர் சொன்னார் வள்ளுவர் சொன்னார்னு போயிடுவாங்க. என்ன சொன்னார்னு கடைசி வரைக்கும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் வீட்டில் போய் தேடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் அழகாக அந்த அந்த கவிதை வரிகள் அவ்வளோ அருமையாக இருந்தது. இயக்குனர் அவர்களுக்கு ரொம்ப பாராட்டுக்கள்.